நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் உங்கள் பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சாலும், அதாவது சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சாலும் அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்கிறதே இல்லையா? என்ன தான் நீங்கள் பெரிய ஒரு உழைப்பு கொடுத்தாலுமே அந்த உழைப்பு மூலியமாக உங்களுக்கு பெரிய செல்வந்தர் ஆக முடியலையா? ஸோ இதுக்கு அஞ்சு ரீசன் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அந்த அஞ்சு ரீசன் தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஸோ இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Be Rich Motivation. So first reason என்னது அப்படியா இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பணம்ன்றது என்னதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இலக்காகவே உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. ஸோ பணம்ன்றது என்னது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு எனர்ஜி. ஸோ இதை தான் நம்ம நிறையா வாட்டி சொல்லிகிட்டு இருக்கோம், நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த பணம்ன்றதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு அஞ்சு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் பணக்காரங்களாக இல்லாததுக்கும் இந்த அஞ்சு ரீசன் தான் ஒரு தீர்வாக இருக்க போகுது. இந்த அஞ்சு ரீசனில் ஒன்றை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் சரிப்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய செல்வந்தர் ஆகிறதுக்கு நிறையாவே வழி இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு புவர் மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஸோ இந்த புவர் மைண்ட் செட்டில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பணம் வராமலே உங்களுக்கு அது இருக்குது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்ட் செட் தான் அதுக்கு காரணம். அதுதான் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ மைண்ட் செட், ஸோ அதாவது உங்ககிட்ட பணம் இல்லாதது உங் நீங்கள் பணக்காரங்க ஆகிறதுக்கு ஒரு தடையாக இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த மைண்ட் செட் இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்னுமுமே பணக்காரங்களாக ஆகவே இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா உங்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னா, நீங்கள் மைண்டில் பணக்காரங்களாக ஆகிட்டீங்கன்னா நிஜத்திலேயே சீக்கிரமாக பணக்காரங்கள் ஆகிடுவீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்ப்பா, நீ ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க, எனக்கு பாயிண்ட்ஸை சொல்லு அப்படின்னீங்கன்னா, நான் அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எந்த ரீசனில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த பர்டிகுலர் ரீசனை நீங்கள் கேரி பண்ணிவிட்டு அதை சரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மைண்ட் செட் வந்து உங்களுக்கு மாறிடும். ஸோ இதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய அஞ்சு ரீசன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மைண்ட் செட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரீசன் வந்து நீங்கள் பணத்தை தேடி போகல, ஆனால் நீங்கள் வந்து டைம் இழந்துட்டுருக்கீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டைம் இழந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது உங்களால் சம்பாதிக்க முடியாது. அண்ட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இதையுமே நீங்கள் அடைய முடியாது. உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வேணும் அந்த இதுவுமே உங்களுக்கு தெரியலை. அந்த அந்த இன்கம்மை நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லையா அப்படின்றதுமே நீங்கள் யோசிக்கணும்.
இந்த மாதிரி விஷயத்தை குறிப்பிட்டு நீங்கள் பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணணும். இந்த விஷயத்தை எப்படி நான் சரி பண்ணுறது, அது எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான நான் தீர்வை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட வெறும் சேலரியை மட்டும் பேஸ் பண்ணி நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இன்னும் பணம் வேணுன்றது நீங்கள் ஓகே சூப்பர் எல்லாமே ஃபைன். ஆனால் நீங்கள் அதுக்கான ஒரு ஸ்டெப் என்ன எடுத்தீங்க? ஒரு சைடு இன்கம் வர மாதிரி ஒரு ஜாப் ஏதாவது பார்த்தீங்களா? இல்லைனா சைடு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணீங்களா? இல்லைனா ஓவர் டைம் ஒர்க் பண்ணி நீங்கள் இன்னும் பணம் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு தீர்வாகவே உங்களுக்கு இருக்க போகுது. அந்த தீர்வு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை தான் தரப்போகுது, அன்லஸ் நீங்கள் மற்றதை தவிர்த்தது இருக்கும்போது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் பெரிய ப்ராக்டிஸ் எதுவும் பண்ண தேவையில்லை, பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்கள் இருக்கிற ஜாபில் இருந்தும் போது அடுத்தடுத்த ஜாப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஜாபை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்ககிட்டே இருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா financial கோல்ஸ் உங்ககிட்ட இல்லை. நான் பணக்காரன் ஆகணும்னு மட்டும் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் எவ்வளோ தூரம் பணக்காரன் ஆகணும், எத்தனை கோடிகள் வேணும், எத்தனை லட்சங்கள் வேணும், எத்தனை ஆயிரங்கள் வேணுன்றதை நீங்கள் இன்னும் ப்ரிசைஸ் பண்ணலை. அண்ட் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதையுமே நீங்கள் ப்ரிசைஸ் பண்ணாமலே இருக்கீங்க. அதில் எந்த டைம்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை சம்பாதிக்கணுன்றதுமே ரொம்பவுமே முக்கியமான விஷயம். அதையுமே நீங்கள் அப்பப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கணும். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பணத்தை சம்பாதிக்கும் போது அது எப்போதுக்குள்ளே வரணும், அதை வச்சு உங்களுக்கு என்னென்ன பிளான் இருக்கோ அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் நீங்கள் உண்மையான பணக்காரங்களாக ஆகிறீங்க. இல்லை அப்படின்னா வரும், ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த வயசு உங்களுக்கு இருக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணத்தை சீக்கிரமாகவே சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது அந்த குறிப்பிட்ட கோல்குள்ளே சம்பாதிக்கணும். நம்ம நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கோல்ஸ்னால் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அந்த ஸ்மார்ட் கோல்ஸ் படி நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணி அதை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணுற மாதிரி பாருங்கள். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபெயிலியர்ஸ் இருக்கும். அந்த ஃபெயிலியர்ஸ்லேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த விஷயம் வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெயிலியர்ஸ், அதாவது எல்லாருக்குமே இந்த தடைகள்ன்றது வரும். ஆனால் அது எவ்வளோ பெரிய தடைன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த தடையை தாண்டி நீங்கள் வர போகிறீங்களா, இல்லை அந்த தடைக்குள்ளேயே நீங்கள் மாட்டிகிட்டு இருக்க போகிறீங்களான்றதை நீங்கள் ரொம்பவுமே கவனித்து பார்க்கணும். Because இந்த தடையை வந்து நீங்கள் தகர்த்தெறிய முடியும். ஆனால் அதை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றணும். அண்ட் அதுக்கான பயிற்சியை நீங்கள் எடுக்கணும். என்கிட்ட இந்த பர்டிகுலர் ஸ்கில் இல்லையா, அந்த ஸ்கில்லை நான் எப்படி டெவலப் பண்ணலாம், எந்த ஒரு பர்டிகுலர் பயிற்சிக்கு போகலாம், அது மூலயமா எனக்கு சரியாக ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்து பழகணும். அப்படின்னும் போது தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த க தடையை தாண்டி போகிறதுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிட்டு இருக்கும். அதை தாண்டிட்டீங்க அப்படின்னா என்னன்னா, அடுத்த ஒரு தடை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வர்றது இப்போ நான் என்ன அவ்வளோதான் டெவலப் ஆகி போனாலும் எனக்கு ஒரு தடை வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் முடங்கி வீட்டிலே கிடக்கக்கூடாது, முடங்கி அந்த இடத்துலையே இருக்கக்கூடாது. அதை தாண்டி போகணும். நீங்கள் அதை தாண்டி போகும்போது தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அடுத்தடுத்த விஷயங்கள் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த விஷயம்ன்றது வந்து நம்ம இங்கே என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை தான் நம்ம மீன் பண்ணுறோம். இந்த பணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமே ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்கணும். நீங்கள் ஒரு பணக்காரங்களாக ஆகணும்னா. என்னப்பா இப்படி சொல்கிற, இதுதான் கரெக்டானா? இது இது மட்டுமே தீர்வுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது ஒரு பெரிய தகர்த்தெறிதலாக இருக்கும் உங்களோட லைஃப்பில். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நாட்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னாலுமே அதுக்கு ஒரு முக்கியமான பங்கீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் தான். அந்த பணத்தை உங்கள்கிட்ட இருக்குதுன்னும் போது நீங்கள் அதை ஈஸியாக தகர்த்தெறிஞ்சு உங்களால் வர முடியும். இதுக்கு எக்ஸாம்பிள் எல்லாமே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாருக் கானை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தவொடனே போய் கேட்டவுடனே அந்த இடத்துல அவருக்கு சான்ஸ் கொடுத்துர்ல. ஸோ அவருமே நிறைய ரிஜெக்ஷன்ஸை பார்த்துட்டு தான் அப்புறமா அவர் நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்காரு. அதாவது பாலிவுட்டில் அவர் ஒரு பெரிய ஸ்டார் ஆகிருக்காருன்னா அவருக்கு அந்த ஃபஸ்ட்டு வாய்ப்பு கிடச்சிருக்கும். அந்த ஃபஸ்ட்டு வாய்ப்பில் அவர் அதை எவ்வளோ இதுவாக பயன்படுத்தியிருக்காருன்றதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாலிவுட்டில் இவர் இல்லாமல் எந்த ஒரு படமுமே அது நடக்காது அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாமே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடத்த அவர் கால் பதிச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏ எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரீசனாகவே தெரியாது. ஆனால் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏன்னு வெயிட் பண்ணுறீங்க? அது நடக்கட்டும், அதனால நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றது தான் உங்களோட ஒரு தலையாய கடமையாக இருக்கும். என்னதுப்பா இது நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் ஒன்றும் புரியலைன்னா, இது வந்து எல்லாருமே என்னென்னு சொல்லுவாங்கன்னா தள்ளி போடுறதுன்னு தான் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து போகிறீங்க, அங்கே ஒரு தடை வருதுன்னா அது வந்து நீங்கள் தள்ளி போடுறீங்க, அது தடை வருதுப்பா அதனால் இன்னொரு நாள் செஞ்சுக்கலான்றது. இது எதையுமே நீங்கள் சொல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு போய்கிட்டே இருப்பீங்க. அதுதான் இந்த பணக்காரங்களாகிறதுக்கு இருக்கட்டும். உதாரணமாக இன்றைக்கி உங்களோட சம்பளம் இருபத்தஞ்சாயிரரூவா இருக்கட்டும், இல்லை நாற்பத்தஞ்சாயிரமா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவாவே இருக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்கேல்ஸ் வந்து இப்போதைக்கு இருக்கிற இதில் நிறையா ஜென்ரேஷன்ஸில் இந்த ஸ்கேலில் தான் இருக்குது. ஒன்று நிறைய சம்பளம் வருது, இல்லைன்னா நடுத்தரமாக வருது, அதுவும் இல்லைன்னா ரொம்பவுமே கம்மியாக வருது. இந்த ஸ்கேலில் இருக்கிறவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றது நீங்கள் தான் தீர்மானிக்கணும். தீர்மானிச்சிங்கன்னா தான் அந்த கோலை செட் பண்ண முடியும். அப்போனா தான் அதை அடைய முடியும். ஸோ நீங்கள் செட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா உங்களால் ஈஸியாக இந்த செல்வத்தை அடைய முடியும். அண்ட் இந்த நிலையை உங்களால் ஈஸியாகவுமே மாற்ற முடியும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம என்னென்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
மூணு பாயிண்ட் இருக்குது முக்கியமாக. மைண்ட் ஷிஃப்ட் மைண்ட் செட்டை ஷிஃப்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா இன்கம்மை நீங்கள் டைவர்சிஃபிகேஷன் பண்ணணும். அதாவது உங்கள் இன்கம்மை வந்து நிறையா வ வகையிலேருந்து வர மாதிரி பிரிக்கணும். அதாவது இன்கம்மை உங்களோட டே சேவிங்ஸுக்கும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு உங்களோட நாலேஜை கெயின் பண்ணுறதுக்குன்ற மாதிரி தனித்தனியாக நிறையா பிரிச்சுக்கிட்டே வரணும். நீங்கள் அந்த மாதிரி நிறைய அலோகேட் பண்ணும்போது, அதாவது இந்த ஒரு பர்டிகுலர் வார்த்தையை நீங்களே சர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இன்கம் டைவர்சிஃபிகேஷன் சொல்லிட்டு இதை பண்ணும்போது உங்களால் இன்னுமே உங்களோட ப்ராக்ரஸை ஈஸியாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா கன்சிஸ்டன்ட் ஆக்ஷன், அதாவது நீங்கள் ஒரு செயல் செஞ்சிட்ருக்கீங்க, அந்த செயல் எப்படி போயிட்டுருக்கு, அது சரியாக போயிட்டுருக்கான்றது எல்லாமே பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான ஒரு ஷிஃப்ட்டு நடந்தே ஆகும். நீங்கள் இப்போ இருக்கிற நிலையிலேருந்து நீங்கள் நிச்சயமாக மாறுவீங்க. அண்ட் இதுதான் கைஸ் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். ஸோ நீங்கள் எந்த ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு அதை சரி பண்ண போகிறீங்க, நீங்கள் எந்த பாயிண்ட்டில் ஸ்டக் ஆகிருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக வரணும், நீங்கள் மோட்டிவேட்டடாகவே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் வீடியோவோ இல்லைனா மற்ற ஏதாவது நோட்டிஃபிகேஷன் போடும்போதோ உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ that நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்குமே இதை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ that அவங்களோட லைஃப்பையுமே நீங்கள் அப்லிஃப்ட்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். So thank you guys for வாட்சிங் the video.